இழுக்காதடா. இங்க பாரு எலரசு, வந்து மாடு மேய்க்கலாம் வா. எங்க இழுத்துன்னு போற? எங்கடா இழுத்துன்னு போற? எங்க இழுத்துன்னு போற? எங்க இழுத்துன்னு போற? ஆ? எங்கடா இழுத்துன்னு போற? எலரசு, ஏழு பிள்ளை. ஏழு பிள்ளை. ஓ, தண்ணிக்கா? தண்ணி குடிக்கட்டுமா அது? ஆ? இழு, இழு. கூப்பிடு, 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 கூப்பிடு சாமி. அவன் பாரு, இங்க பாரு, இழுத்துன்னு வரத, இழுக்கிறத பாரு. ஏ, இழுத்தா நம்மள்தான் வராது பத்தி, அவன் இழுத்தா வருது.